கார் டிரைவராக போகப் போகிறேன். இந்த விஷயத்தையும் யாரிடமும் சொல்லக்கூடாது, மீனா அண்ணியிடமும் சொல்லக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து மீனா ஆபீஸ் வேலையை கொஞ்சம் வீட்டில் வைத்து பார்த்து கொண்டிருக்கும் பொழுது செந்தில் அங்கே வருகிறார். அப்பொழுது மீனாவிற்கு ஏதாவது உதவி வேண்டுமா என்று கேட்கிறார். அதற்கு மீனா, நான் ஆபீஸ் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறேன், இதில் நீ என்ன உதவி செய்ய முடியும் என்று கேட்கிறார். உடனே செந்தில், நீ வேலை பார்க்கும் பொழுது நான் உன் கை காலை பிடித்து விட்டால் உனக்கு கொஞ்சம் நன்றாக இருக்கும் என்று பாசத்தை காட்டி பேசுகிறார். அப்பொழுது கதிர் ராஜிக்காக பார்ட் டைம் வேலை பார்த்து வருகிறான். தற்போது இது போதாது என்று சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையும் கார் டிரைவராக போகப் போகிறான் என்று மீனாவிடம் சொல்லிவிட்டார். உடனே மீனா, இப்படி வேலை செய்தால் உடம்பு என்னாகும், படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும், இதெல்லாம் நீங்க சொல்ல மாட்டீங்களா என்று கேட்கிறார். அதற்கு நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் கதிர் எதையும் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறான் என்று சொல்கிறார். பிறகு நான் சொன்ன இந்த விஷயத்தை நீ ராஜியிடம் சொல்லிவிடாதே, அப்புறம் வீட்டிற்குள் தெரிந்துவிட்டால் பிரச்சனையாகும் செந்தில் மீனாவிடம் சொல்கிறார். அதன்படி மீனா நான் யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று கூறிவிட்டார். இன்னொரு பக்கம் கதிர் ரூமில் உட்கார்ந்து தானாக சிரித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அங்கே வந்த ராஜி, என்னாச்சு, ஏன் தனியாக சிரிக்கிறாய் என்று கேட்ட நிலையில், ஒருத்தருக்கு காதல் வந்துவிட்டால் அவரை எந்த அளவிற்கு மாற்றும் என்று நான் செந்தில் அண்ணன் பார்க்கிறேன் என்று கூறுகிறார். அப்பொழுது ஏன் என்னாச்சு என்று ராஜி கேட்ட நிலையில் மீனா அண்ணியின் குடும்ப அண்ணனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் மாமனார் ஆசைப்பட்டபடி ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியாச்சு என்றால் கவர்மெண்ட் வேலை கிடைத்துவிடும், அப்பொழுது மருமகனாக ஏற்றுக்கொள்வார், மீனாக்கு சந்தோஷமாக இருக்கும் என்று செந்தில் அண்ணன் படிச்சு எக்ஸாம் எழுதப் போகிறார். இதை நினைத்து பார்த்தேன் சிரிப்பு வருகிறது என்று சொல்கிறார். ஆனால் இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம், நீயும் அண்ணியிடம் சொல்லாதே என்று ராஜியிடம் கூறிவிட்டார். இதனை அடுத்து மறுநாள் ராஜி மற்றும் மீனா இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது யதார்த்தமாக மீனா, கதிர் சனிக்கிழமை வேலைக்கு போக போகிறார், அதே மாதிரி உங்களுக்காக செந்தில் மாமா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதப் போகிறார் என்பதையும் உளறிவிட்டார். இப்படி மாத்தி மாத்தி உண்மையை உளறிய ராஜி மீனா தங்கமயிலே ஓவர்டேக் பண்ணும் அளவிற்கு சம்பவத்தை செய்துவிட்டார்கள். பிறகு மீனா செந்திலிடம் ஆசையாக போய் கட்டிப்பிடித்து, எனக்காக நீ இவ்வளவு யோசித்து எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்.